ஜனவரி ஒன்பது கடலூர்ல நான் ஏற்கனவே சொன்னது போல மிகப்பெரிய ஒரு மாநாடு நம்ம கூட்ட இருக்கிறோம். அதற்குள் நிச்சயமாக கூட்டணி முடிவு செய்யப்படும். அந்த மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு உங்களுக்கு நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் தெய்வம் கேப்டனின் அருளோடு நிச்சயமாக நாங்கள் கூறுவோம். நாங்க என்டிஏல இருந்து எப்பயோ வெளியே வந்துட்டோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையே இல்லை நம்ம அவங்களோட கூட்டணியில, சரிங்களா? அதனால அவங்க என் என்னுடைய தோழி தான், அவங்க என்னைய மைண்ட் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க, வேற யாரையாவது சொல்லியிருப்பாங்க. அது தெரியல எனக்கு, நான் பார்க்கல, நீங்க சொல்றீங்க. அது துரோகமே கிடையாது. நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதே என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம். அதற்கு பிறகு ரெண்டு தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கோம். அதனால அவங்க புரியாம சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களா எனக்கு தெரியல. அவங்க என்னுடைய தோழி தான், அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. இல்ல இல்ல அது இப்பதான் வந்திருக்காருங்க விஜய், அவர் உடனே கண்டனம் தெரிவிப்பாரா அதெல்லாம் இப்ப நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. முதல்ல அவர் களத்துக்கு வரட்டுங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி பிரஸ் மீட் அவர் அட்டன் பண்ணட்டும், களத்துக்கு வரட்டும், மக்களை சந்திக்கட்டும். அதுக்கு அடுத்து அவருடைய ஒரு ஒரு நிகழ்வை பார்த்த பிறகுதான் அதை பத்தி நம்ம.